எப்பொழுது பார்த்தாலும் பாரதிய ஜனதா எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவுடைய அடிமைங்கிறார். ஏங்க, இதை தவிர்த்து வேற எதுவுமே உனக்கு கிடைக்கலையா? அதிமுக ஆட்சி 10 ஆண்டு காலம் ஆட்சி சிறப்பாக செஞ்சது, எங்க மேல குற்றமே சுமத்த முடியல. பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்து வச்சே கிட்டத்தட்ட நாங்க கூட்டணி வைத்திலிருந்து ஒரு 3 மாசம் இதையே தான் பேசிட்டு இருக்காரு. தெளிவா எங்களுடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர் குறிப்பிட்டோம், தெளிவா சொல்லியாச்சு, அதிமுக கூட்டணிக்கு தலைமை தாங்கும், அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி, அதற்கு அதிமுக தலைமை தாங்கும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். அப்புறம் எதுக்கு பாரதிய ஜனதாவில் பேசிட்டு இருக்கிற? தமிழ்நாட்டில் அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். அப்படி என்றால் எங்களை பற்றி விமர்சனம் செய், நாங்க பதில் சொல்ல தயார். எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இருக்கிற முதலமைச்சருக்கு கிடையாது.